திருத்தணி அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி அருள் பாலிக்கும் ஆன்மீக பூமி இந்த திருவள்ளூர். தொழில் வளர்ச்சியில் சென்னைக்கு நிகரான ஆற்றல் கொண்ட மாவட்டம். அதே சமயம் விவசாயத்திற்கும் முன்னுரிமை வழங்குகிறது. இப்படிப்பட்ட மாவட்டம் இன்று திமுக ஆட்சியில் இதுவரை இல்லாத அளவிலான இன்னல்களை சந்தித்திருக்கிறது. சொல்லப்போனால் இடர்பாடுகளோடே கடந்த நான்கரை ஆண்டுகளாக காலம் தள்ள வேண்டியதாகிவிட்டது.
பாதாள சாக்கடை சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து வெளியேறும் கழிவுநீரை ஆரணி ஆற்றில் கலப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க வலியுறுத்தி கழிவுநீர் லாரி உரிமையாளர்கள் அவற்றின் டயர்களில் உள்ள காற்றை இறக்கிவிட்டு வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டனர்.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சிக்காக கட்டப்பட்ட கூடுதல் கட்டிடங்களை முதல்வர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்த நிலையில் அதில் ஆங்காங்கே விரிசல் இருப்பது தெரியவந்துள்ளது.
இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இந்த பகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? தனது கட்சிக்காரர்களை கல்லால் அடிப்பதும் கையால் அடிப்பதும் தான் இவருக்கு முதல் பணி. இதை தவிர பகுதி நேரமாக குரளி வித்தை காட்டுவது, உதயநிதிக்கு துதி பாடுவது என காலத்தை ஓட்டுகிறாரே தவிர மக்களுக்கு ஒரு நல்லதும் செய்வதாக தெரியவில்லை.
நம்முடைய உதயநிதி அவர்கள் கல்லை சுமந்து சேர நாட்டு கண்ணைக்கு கோட்டம் கட்டுவேன், சேரன் செங்குட்டுவன்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
முந்தியெல்லாம் சேப்பாக்கம் ஸ்டேடியத்துக்கு போனாக்கா தோனி வந்தாதான் கூட்டம் வரும். இப்போ நம்ம உதயநிதி வந்தாலும் கூட்டம் வருது.
தோனியோட நீ
உதயநிதி வந்தாலும் கூட்டம் வருது.
தற்போது டிட்வா புயலில் கூட இந்த பகுதியில் உள்ள பல பகுதிகள் பாதிப்புக்கு உள்ளாகியது.
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் குடியிருப்பு வாசிகள் அவதியடைந்துள்ளனர்.
அமைச்சருங்க எல்லாம் வராங்க, எல்லாம் ரோடு மேலேயே நின்னுட்டு அப்படியே பார்த்துட்டு போயிடுறாங்க. நாங்க மட்டும் தண்ணியில மிதக்கணும், அவங்க மட்டும் தண்ணியில கால் வைக்க மாட்டாங்களா?
இது மட்டுமா, இங்கு பட்டப்பகலில் பள்ளிக்கு சென்று வீடு திரும்பிய ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான செய்தி நம் இதயத்தை உறைய செய்தது.
நல்லா படிக்குது சார் என் புள்ள, வாயெல்லாம் ரத்தம் என் புள்ளைக்கு, மூஞ்செல்லாம் பூச்சி பூரி இருக்கா. பிளீஸ் அங்கிள் என்ன விட்டுருங்கன்னு சொல்லி திருப்பி அழுது இருக்கா.
சட்டம் ஒழுங்கு என்னுடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கும். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு தடுக்கப்படும்.
குற்றங்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படும் என்று சினிமா வசனங்கள் பேசுவதில் மட்டும் குறைவில்லை.
மூஞ்சி மட்டும்தான் வேலை செய்து மத்ததெல்லாம் அப்படியே இருக்கு.
அரசு பள்ளிகள் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை நீங்களே பாருங்கள்.
திருவள்ளூர் மாவட்டம் கொசவன்பாளையத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் விடுமுறை நாளில் மாணவர்களை வரவழைத்து கட்டுமான பணிக்காக செங்கற்களை ஆசிரியர் சுமக்க வைத்ததாக கூறப்படும் காட்சிகள் அடங்கிய வீடியோ.
திருவள்ளூர் மாவட்டம் மெய்யூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் காவலாளி இல்லாததால் மாணவர்களை காவலாளியாக பயன்படுத்தியதற்கு
திருவள்ளூர் மாவட்டம் நரசிங்கபுரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் முட்டையுடன் சத்துணவு சாப்பிட்ட இருபது மாணவ மாணவியர் திடீரென மயக்கமடைந்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரை அடுத்த வெல்லம்பாக்கம் கிராமத்தில் ஆள் நடமாட்டம் இல்லாத முட்புதர்கள் நிறைந்த இடத்தில் பள்ளி கட்டப்பட்டுள்ளதால்
திருவள்ளூர் மாவட்டம் சோழவரத்தில் இயங்கி வரும் அரசு ஆரம்ப பள்ளிக்குள் சுற்றுச்சுவர் இல்லாமல் புதர்கள் மண்டி கிடப்பதால் திடீரென ஐந்தடி நீள சாரை பாம்பு புகுந்தது.
இது ஆத்தங்கார ஆத்தங்காரையும் ஸ்கூலும் ஒன்னா இருக்கு. இதுக்கு என்ன பொறுப்பு? அரசாங்கம் தானே பொறுப்பா இருக்கணும்.
அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
இப்படி அடிப்படை வசதிகளை வழங்குவதில் முற்றிலுமாக கோட்டை விட்டிருக்கிறது இந்த திமுக அரசு. திருவள்ளூர் மக்களின் இன்னல்களுக்கு செவி சாய்க்காமல் இந்த மாவட்டத்தை வதைத்துக் கொண்டிருக்கும் திமுக அரசை அனைவருமாக ஒன்றிணைந்து விரட்டியடிப்போம். திருவள்ளூர் மக்களின் நலனில் அக்கறை கொண்டிருக்கும் தேசிய ஜனநாயக ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.